குற்றவாளிகள் மற்றும் போக்கிலிகளை கட்டுப்படுத்த காவல்துறையினர் துப்பாக்கியை பயன்படுத்த தயங்க மாட்டார்கள் என கோவை காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கோவையில் பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய போக்கிலி ஆல்வினை காவல்துறையினர் நேற்றிரவு சுட்டுப்பிடித்தனர். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் 3 கொலை, 2 கொலை முயற்சி ஆகிய வழக்குகள் ஆல்வின் மீது உள்ளதாக கூறினார். குற்றவாளிகள் மற்றும் போக்கிலிகளை கட்டுப்படுத்துவதற்கு காவலர்கள் துப்பாக்கி எடுத்து செல்வது பணியின் ஒரு பகுதி என்றும் அவர் கூறினார். காவல்துறை கண் எதிரே கொலை போன்ற பெரிய குற்றங்கள் நடக்கக்கூடாது என்றும், அப்படி நடக்கும் சமயங்களில் காவலர்கள் துப்பாக்கி பயன்படுத்துவதற்கு சட்டத்தில் இடம் உள்ளது என்றும் அவர் கூறினார்.
குற்றவாளிகளை கட்டுப்படுத்துவதற்கு, முக்கியமாக ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு காவலர்கள், காவல் அதிகாரிகள் வந்து துப்பாக்கி எடுத்துகிட்டு போகிறது வந்து பார்ட் ஆஃப் the duty. ஒன்று, கண் முன்னாடி காவல்துறையினுடைய கண் முன்னாடி எதுவும் மர்டர் போன்ற பெரிய குற்றங்கள் நடந்துடக்கூடாது. ஏன்னா சட்டத்தில் வந்து அது மாதிரியான முயற்சி நடக்கும்போது காவலர்கள் துப்பாக்கியை பயன்படுத்தலாம் என்ற சட்டத்தில் இருக்கின்றது.
துப்பாக்கியை பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் யாரும் எடுத்து செல்வதில்லை என்ற அவர், ஆனால் காவலரின் உயிருக்கு ஆபத்து வரும்போது அதை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது என்றும் கூறினார். அச்சத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தை தாண்டி காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்க தயங்காது என்றும் அவர் தெரிவித்தார்.